அது சீராய்வாக இருந்தாலும் சரி, மேலாய்வாக இருந்தாலும் சரி, இது மக்களுடைய பிரச்சனை. இடஒதுக்கீடு வருவதற்கு முன்பாக அருந்ததியர் சமூகத்தினுடைய நிலை என்னவாக இருந்தது? பேராசிரியர் இல்லை, பொறியாளர் இல்லை, பட்டதாரிகள் இல்லை, வழக்கறிஞர்கள் இல்லை. அந்த நிலையை மாற்றி அமைத்தது இரண்டாயிரத்தி ஒன்பது இடஒதுக்கீடு. அதற்கு காரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்றைக்கு வரைக்கும் சூழலை புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடை எதிர்க்கிற மாற்று கருத்து சொல்லுகிற சகோதரர்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த இடஒதுக்கீடு முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்றால் அரசாணை முழுமையாக போய் சேர வேண்டும். அரசாணை அறுபதும் சரி, ஐம்பத்தி ஒன்பதும் சரி சொல்லுகிற செய்தி, மூன்றில் இருப்பவர்கள் ஆறு பதினைந்தில் போய்விடலாம், பதினைந்தில் இருப்பவர்கள் மூன்றிலும் போய்விடலாம். இயல்பாக இந்த நிலையை புரிந்து கொள்ளாமல், உதாரணமாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பேராசிரியருக்கான பணியிடங்களின் விளம்பரத்தை வெளியிடுகிறது. பதினோரு பேராசிரியர் பணியிடங்கள், பதினொன்னுலுமே அருந்ததியர் எஸ் சி ஏ, யார் வேண்டுமென்றாலும் விண்ணப்பம் செய்யலாம். உடனே மருத்துவர் கிருஷ்ணசாமி கையில் எடுத்துக் கொள்கிறார், சேக்கு தமிழரசன் கையில் எடுத்துக் கொள்கிறார். பார்த்தீர்களா, நாங்கள் அப்போதே சொன்னோமே, அனைத்து பணியிடங்களும் அருந்ததியருக்கு மட்டுமே, மற்றவர்களெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள், நியாயமா என்று கேட்டார்கள். பதினோரு இடங்கள் எஸ்சிஏ ரோஸ்டர் சிஸ்டம் இருநூறின் அடிப்படையில் விளம்பரம் செய்யப்பட்ட விளம்பரம். நாங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் மனு செய்தோம். இந்த பதினோரு பணியிடங்களில் யாரெல்லாம் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள்? ஒரே ஒரு இடம் அருந்ததியர், மீதி பத்து இடையங் இடமும் தேவேந்திரரும் ஆதி திராவிடம் பெற்றிருக்கிறார்கள். விளம்பரத்தை வைத்து அரசியல் செய்த கிருஷ்ணசாமியும் சேக்கு தமிழரசனும் இந்த செய்தியை சொல்லவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு கூட தகுதியான அருந்ததியர் சமூகத்தினர் உயர்கல்வியில் வர முடியவில்லை. பேராசிரியர் பணியிடங்களை நேர்முக தேர்வு செய்வதற்கு வைஸ் சான்சலர், சிண்டிகேட் மெம்பர் இது போன்ற தகுதி இருக்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கு வர முடியாத ஒரு சூழல். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பான்மையாக இருக்கிற ஏறக்குறைய அறுபது லட்சத்திற்கு மேற்பட்ட அருந்ததியர் சமூகத்தில் இன்றைக்கு வரைக்கும் துணைவேந்தர் என்கிற வைஸ் சான்சலர் பதவி இல்லை, மாவட்ட நீதிபதி இல்லை, மிகப்பெரிய போக்குவரத்து கழகங்களில் இல்லை. இப்படி பல்வேறு விதமான துறைகளிலும் இன்றைக்கு வரைக்கும் இல்லாத சூழலில் இன்றைக்கு செல்ஃப் கேட்டகரைசேஷன் என்கிற பெயரிலே, சப்கோட்டா என்கிற பெயரிலே இடஒதுக்கீடை எதிர்ப்பது, மறுசீராய்வு என்று சொல்லுவதெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு. எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இடஒதுக்கீடு என்பது ஒரு சமூக நீதி அடிப்படையில் அருந்ததியருக்காக மட்டுமல்ல, விளிம்பு நிலையில் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதிலே திராவிட தமிழர் கட்சியும் அல்ல, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் ஓரணியில் நிற்பதனுடைய வெளிப்பாடுதான் இந்த மக மிகப்பெரிய மக்கள் திரள் மாநாடு. எனவே இடஒதுக்கீடு கொள்கை என்பது சமூகத்திற்கானது, விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கானது. அந்த இடஒதுக்கீடு இருக்கிற வரை, சாதி இருக்கிற வரை இடஒதுக்கீடு இருக்கும். எனவே இடஒதுக்கீடு ஒன்றுதான் இந்த மக்களை காப்பாற்றுவதற்கான முன்முயற்சி எடுத்துக்கொள்வதற்கான அடிப்படையாக இருக்கும். எனவே இடஒதுக்கீடை காப்பாற்றுவோம், யார் தடுத்தாலும் சரி.